எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம கோகுலாஷ்டமி ஸ்பெஷல் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் நான் வந்து நேற்றுக்கு மாலாடு பண்ணுறது வந்து போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். பார்க்காதவா கண்டிப்பாக பாருங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கி வந்து ரிப்பன் பக்கோடாவும் வெள்ளை அவில் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அடுத்தது வந்து அப்பம் வந்து பண்ணுறதை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து அவில் தான் பார்க்க போகிறோம். வெல்லம் போட்ட அவில் வந்து. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து நல்லா ஒரு மூணு கப்பு வெல்லம் வந்து நல்லா ஊற வச்சு களைஞ்சி எடுத்து வச்சுட்டு இருக்கேன். நல்லா நல்லா ஊறணும். நான் வந்து சிகப்பு அவல் தான் வந்து எடுத்துட்டுருக்கேன். க்ளோஸ்அப்பில் காமிச்சிருப்பேன், பார்த்துருப்பேன். சிகப்பு அவல் தான் வந்து எடுத்துட்டுருக்கேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை தான் வந்து எடுத்துட்டுருக்கேன். நான் வந்து ரெண்டு கப்பு வந்து எடுத்துட்டுருக்கேன். ஸ்வீட் நிறைய இருக்கும் அது, அதனால். அப்புறம் கொஞ்சம் முந்திரி எடுத்துட்டுருக்கேன். நெய்யில் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, நெய் வந்து நம்ம மேலாக கொஞ்சம் விட போகிறோம். கடைசியில் அது விடும்போது பார்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கரைச்சிட்டு இதை நம்ம போட்டு இறக்க போகிறோம். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் தான். அவில் வந்து ரொம்ப விசேஷம். கோகுலாஷ்டமிக்கு வந்து நீங்கள் எது எது பண்ணுறீங்களோ பண்ண முடியலையோ பண்ணுறீங்களோ பண்ணலையோ, அது வந்து பால், பழம், வெத்தலைப்பாக்கு பழம், பால், தயிர், வெண்ணெய், இந்த அவில் கூட கொஞ்சமாக வெல்லமும் வச்சு இதை வச்சு பண்ணால் கூட போதுங்க நம்ம கண்டிப்பாக. இது ரொம்ப விசேஷம் இன்றைக்கி இது பண்ணுறது. இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா இது வெல்லம் போட்டு அவியல் வந்து இன்றைக்கி பண்ண போகிறேன். அடுத்தது நம்ம ரிப்பன் பக்கோடா வந்து பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்து நெய் வந்து காய்ச்சி வச்சுருக்கேன். நெய் வந்து நல்லாவே காஞ்சிடுது. இப்போ இதை வந்து நான் போட்டுக்கிறேன். முந்திரி வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அதை போட்டு நான் நெய்யில் வந்து நல்லா கா வறுத்துட்டுருக்கேன். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி எடுத்து வச்சுருக்கேன் இதில் போடுறதுக்கு. அதெல்லாம் வாசனையாக இருக்கும். அதனால் நமக்கு என்ன முடியுதோ அது பண்ணலாம். முதல்ல சுவாமி நைவேத்தியம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, கோகுலாஷ்டமி அன்னைக்கு நம்ம என்ன முக்கியமாக நைவேத்தியம் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பால், தயிர், வெண்ணெய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அவில் வச்சு பண்ணால் கூட போதும். இது ரொம்ப சிம்பிளான வேலை தான் உங்களுக்கு. அழகாக வெல்லத்தை கரைய விட்டுட்டு இந்த நல்லா கா கொஞ்ச நேரம் ஊற வச்சு அவில களைஞ்சி உணர்த்திட்டு இதில் வெல்லத்தில் இதில் போட்டு எடுத்தால் தேங்காய் போடலாம், முந்திரி போடலாம், எது வேணால் போடலாம். நான் வந்து தேங்காய் வந்து இன்றைக்கி போடலை. அதாவது துருவ தேங்காய் போய் எடுத்து துருவி எடுத்துன்னு மறந்துட்டேன் நான். அதனால் நான் வந்து முந்திரி இருக்குது, முந்திரி தான் வறுத்து வந்து போடுவேன். தேங்காய் போடலாம். தேங்காய் துருவிட்டு அழகாக பூ மாதிரி துருவி அது கூட போட்டுக்கலாம். வடிகட்டிட்டு எடுத்து வச்சுக்கோங்க வெல்லம் போடுறதா இருந்தால். நான் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். நாட்டு சக்கரை ஸ்வீட்டு, இந்த ஸ்வீட்டு இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கு நாட்டு சக்கரை உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறனால நான் வந்து அதை எடுத்து எடுத்துகிட்டு இருக்கேன். இதை வந்து எடுத்துடலாம். நான் வந்து இதே நெய்யிலே போட்டு பண்ண போகிறேன். அதனால் வந்து இந்த முந்திரி வந்து தனியாக எடுத்துடுறேன். இப்போ இதே நெய்யிலே வந்து நான் வந்து சின்னதாக்கிக்கிறேன். இந்த இதை வந்து போட்டுக்கிறேன். கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டு போதில் இதில் வந்து நாட்டு சர்க்கரையில் வந்து உங்களுக்கு இந்த இதெல்லாம் ஒன்றுமே இருக்காது, தூசு தும்பெல்லாம் ஒன்றுமே இருக்காது. இப்போ என்னோடய சீஞ்சட்டியில் முந்திரி வறுத்ததோட அந்த எண்ணெய் பிசுக்கு நெய் பிசுக்கு அதில் இருக்கிற அந்த இதெல்லாம் தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. நாட்டு சர்க்கரையில் எதுவுமே இருக்காது, நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். வந்து நான் கொஞ்சம் பெருசாக்கிக்கிறேன், கொஞ்சம் அது கரையட்டும். இதை கூடவே இந்த ஏலக்காய் பொடியை நான் போட்டுவிட்றேன். இப்போ சேர்ந்து நல்லா அது கொதிச்சுட்டு இருக்கும். இப்போ இது வந்து நல்லா கரைஞ்சாச்சு. இப்போ நான் வந்து இந்த அவில வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு இலக்கிக்கிறேன். அவில் வந்து தும்பு தூசியெல்லாம் இருக்கும், நல்லா ஒரு ஒன்று தட்டிட்டு புடச்சிட்டு நல்லா களைஞ்சி அப்புறமா ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய தூசு தும்பு கல் இதுலேயும் எல்லாம் இருக்கும். அதனால் நல்லா எல்லாம் நல்லா ஒன்று பார்த்துட்டு நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. சேர்த்து ஒன்று கலக்கிப்போம். சிகப்பு அவிலுங்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் வந்து கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்கும். அதனால் கொஞ்ச நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊறி அந்த வெள்ளத்தில் வந்து க இது பண்ணுறதுக்கு சேர்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் நல்லா கனமாக இருக்கும் இல்லையா, அது நல்லா ஊற வச்சுட்டு பண்ணும்போது நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது வந்து இந்த அவில் வந்து உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயம் சேர்ந்து நல்லா அதில் வந்து கொதிக்கும் போது உங்களுக்கு சரியாக இருக்கும். நல்லா சேர்ந்து கொதிக்கட்டும். நல்லா அதில் வந்து அந்த அவில் வந்து அதில் வெள்ளத்தோட கூட அவில் வந்து நல்லா ஊறணும். சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும் பார்க்கலாம். இப்போ நம்ம அவில் வந்து நல்லா கொதிக்கிறது. இதில் வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். நல்லா ஒன்று ஒன்றே கால் ஸ்பூனுக்கு விட்டுருக்கேன். நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த முந்திரி வந்து போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் தேங்காய் போடுறது இருந்தால் தேங்காய் நல்லா பூ மாதிரி துருவிட்டு போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா ஒன்று சேர்த்து கலக்கிப்போம். இப்போ எல்லாமே சேர்ந்து ஒன்று கொதிக்கட்டும். கொதிச்சாச்சுன்னா ஆஃப் பண்ண வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், நம்மளோட அவில் வந்து எல்லாமே நல்லா சேர்ந்து கலந்து ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. நான் உங்களுக்கு ஒன்று கலரி காட்டுறேன் பாருங்கள். எல்லாம் நம்ம அந்த போட்ட வெல்லம் எல்லாமே இழுத்து நல்லா அவிலோட கூட சேர்ந்து அந்த நெய் ஏலக்காய் வெல்லம் எல்லாத்தோட வாசனை ரொம்ப சூப்பராகவே இருக்குது. நாட்டு சர்க்கரையோட வெல்லம் வாசனை நல்லா சூப்பராக எடுத்து.
இந்த வெல்லம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நாட்டு சர்க்கரை ஆனாலும் சரி, வெள்ளம் ஆனாலும் சரி, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது இடைக்கடைக்கு நம்ம அது மாதிரி குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். அது மாதிரி அது மாதிரி சிகப்பு அவில் ரொம்பவும் நல்லது உடம்புக்கு. வரும் நல்லா இழுத்துன்னு எடுத்து வெல்லமெல்லாம் நல்லா உறிஞ்சி அவில் வந்து நல்லா கெட்டியாக நல்லா எடுத்து நான் இதை ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்க, நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ நம்மளோட கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் அவில் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது, வெள்ளை அவில். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ரிப்பன் பக்கோடா தான். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நாடா நாடான்னு சொல்லலாம், ரிப்பன் பக்கோடா சொல்லுவோம், நாங்கள்லாம் பக்கோடா சொல்லுவோம். இப்போ வந்து ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவோம். இப்போ நம்ம அதை தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ அதாவது வந்து பார்த்திங்கன்னா நான் அளவு வந்து சொல்லிடுறேன் உங்களுக்கு. இப்போ எல்லாம் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அளவு வந்து பார்த்திங்கன்னா கடலை மாவு மூணு டம்ளர் அப்படின்னா ரெண்டு டம்ளர் வந்து அரிசி மாவு எடுத்துக்கணும். கடலை மாவு நல்லா சளிச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதே மாதிரி அரிசி மாவு நல்லா சளிச்சிடணும். இப்போ சளிச்சிக்கிறேன். அதுலேயே மூணு டம்ளர் கடலை மாவு எடுத்தீங்கன்னா ரெண்டு டம்ளர் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் வெண்ணெய், சால்ட்டு, காரப்பொடி, காரத்துக்கு வந்து வெத்த மிளகா பொடி இருக்கு இல்லையா, அது வந்து நான் எடுத்துகிட்டு இருக்கேன். கொஞ்சம் பெருங்காயம், பெருங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதாவது கட்டை பெருங்காயத்தை ஊற வச்சு வச்சுருக்கேன். அதோட ஜலமாக விட்டு விட்டுக்கப்புறம் உங்களுக்கு பொடி வேணால் பொடியும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பட்சணம்லாம் பண்ணுறதுக்கு இது மாதிரி கட்டை பெருங்காயம் தான் ரொம்ப நல்லது. வாசனை நல்லா கொடுக்கும், ரொம்பவுமே நல்லாயிருக்கும். நான் அந்த கட்டை பெருங்காயத்தை வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். நம்ம ஒன்று பிசையும் போது ஒன்று ஒன்று அப்படியே நம்ம வந்து பார்த்துருவோம். சால்ட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு போட்டுக்கப்புறம் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா காய்ச்சதுக்கு நான் வச்சாச்சு. எண்ணெய் காஞ்சின்னு இருக்கு. நம்ம இதெல்லாம் சளிச்சிட்டு கடலை மாவு வந்து பார்த்திங்கன்னா சளிச்சுன்னு விட்டேன். அடுத்து அரிசி மாவு வந்து சளிச்சிக்கிறேன். எது பண்ணுறதுனாலும் நல்லா சளிச்சிட்டு தான் பண்ணணும். மாவு வந்து பார்த்திங்கன்னா நான் முன்னாடியே வந்து மிஷினில் கொடுத்து நல்லா பதப்படுத்தி பதப்படுத்தின மாவு தான் நல்லா ஊற வச்சுட்டு அலைஞ்சி உணர்த்தி எல்லாம் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பக்கோடாக்கு முறுக்குக்கெலாம் வந்து வறுக்க தேவையில்லை, சீடைக்கு மட்டும்தான் மாவு வந்து வறுக்கணும். நான் வந்து எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிப்பன் பக்கோடாக்கு தேவையானதெல்லாம் வந்து இதில் வந்து எல்லாமே, அதாவது கடலை மாவும் அரிசி மாவும் நான் அதில் வந்து போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே ஒன்று நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா அதில் போட்டு பிசைச்சிக்கலாம் அப்படின்ட்டு. சலிக்கணும். அடியில் வந்து நம்ம சில மாவு நைஸாக இல்லைன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் இல்லை, இது மாதிரிலாம் இருக்கும். சலிச்சு எடுத்துடணும். இதுக்கு தேவையான உப்பு வந்து போட்டுக்கலாம். உப்பு நல்லா ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுருக்கேன் நான். பார்த்து கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, பார்த்து தான் நம்ம கொடுக்கணும். ஏன்னா வந்து அந்த இதெல்லாம் நம்ம வாயில் போட்டு பார்க்க முடியாது. காரம் வந்து இதுக்கு நிறையவே வேணும். அடுத்தது காரப்பொடி வந்து நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு நான் போட்டுக்கிறேன். ரெண்டு ரெண்டரை ஸ்பூனுக்கு போட்டுக்கிறேன். இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம்.
எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் அதில் வந்து போடணும். உங்களுக்கு தெரியறதுன்னு நினைக்கிறேன். எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். பெருங்காயம் வந்து நம்ம தண்ணியாக தான் விட போகிறோம். அதனால் வந்து இதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு வெண்ணெயும் போட்டு கலந்துட்டு அப்புறமா நம்ம பெருங்காய தண்ணி விட்டுட்டு அப்புறமா ஜலம் தெளித்து தெளித்து பிசையணும். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் வந்து இதில் இப்போ தான் பிசைய போகிறேன். இதில் வந்து நல்லா எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். நீங்கள் பட்சணம்லாம் பண்ணுறதுனா கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு பண்ணின்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து அதாவது புழியறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பின்ன மாவும் வந்து நல்லா காயாதக்கு இருக்கும், நல்லாயிருக்கும். அப்பப்போ ஃப்ரெஷ் பிசைஞ்சு ஃப்ரெஷ்ஷாக பிசைஞ்சு பிசைஞ்சு இடும்போது காயாத நல்லாயிருக்கும். மடிச்சுட்டு ஒரே தடியாக பிசைஞ்சு வச்சுட்டு அதை பார்க்கும்போதே நமக்கு மலப்பாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு நீங்கள் பண்ணும்போது நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான வெண்ணெய் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து வெண்ணெய் நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதுக்கு வெண்ணெய் நிறைய இருந்தால் நல்லாயிருக்கும். நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் போட்டுருக்கேன். நாடா வச்சு வந்து எடுத்துட்டுருக்கேன் குழல். வெண்ணெயும் போட்டுட்டு நல்லா பிசைஞ்சு நடுங்க. அப்புறமா நம்ம பெருங்காய தண்ணி விட்டுப்போம். நல்லா உப்பு காரமெல்லாம் போட்டிருக்கேன் இல்லையா, நல்லா அடியோடு சேர்ந்து நல்லா கலந்துட்டு பண்ணும்போது உங்களுக்கு எல்லாம் உப்பு கரெக்டாக இருக்கும். அப்போ தான் சரியாக கலக்கலைன்னா அங்கங்கே உப்பு அங்கங்கேமா தட்டி தட்டிட்டாக இருக்கும்போது உங்களுக்கு உப்பு அங்கங்கே ஜாஸ்தி தெரியும், சில இடத்துல கம்மியாக தெரியும். நான் கரைச்சி வச்சுருக்கிற அந்த பெருங்காய தண்ணியாக விட்டுக்கிறேன். கட்டை பெருங்காயம் வந்து நம்ம ஊற வச்சு போடும்போது வாசனை வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். பொடியை பார்க்க இது நல்லா வாசனை. இப்போ பாருங்க, நல்லா ஒரு வாசனை இருக்குது. இப்போ நம்ம மாவை வந்து தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பிசைஞ்சு விடுவோம். எண்ணெய் வந்து காஞ்சிட்டு வருது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் விட்டு பிசையணும். ஒரே தடவை நிறைய விட்டுட்டேன்னா ரொம்ப லூஸானாலும் கஷ்டம். ரொம்ப அதே மாதிரி டைட்டாக இருந்தாலும் உங்களுக்கு புழியறது கஷ்டமாக இருக்கும்.
எங்கள் ஆற்றுல எப்பயும் பண்டிகை சமயத்துலலாம் எங்கள் மாமியார் இடத்துல ரிப்பன் பக்கோடா பண்ணுவாள். இந்த நாடா வந்து பண்ணுவாள். எங்கள் அம்மாலாம் வந்து பார்த்தோன்னா முத்துசரம் பண்ணுவாள். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு வழக்கம். அவ பண்டிகைக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ நீங்கள் உங்கள் ஆற்று வழக்கப்படி எல்லாம் பண்ணிக்கலாம். அதாவது ரிப்பன் பக்கோடா எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால நான் அதை வந்து காட்டுறேன் உங்களுக்கு. இதுதான் பண்ணணும்னு இல்லை, நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம் அடியோட. வெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு ஸ்பூன் வெண்ணெய் தாராளமாக உங்களுக்கு தேவைப்படும். இன்னும் வேணுனாலும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ரொம்பவும் நிறைய இருந்தாலும் கஷ்டம், கம்மியாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து நல்லா இருக்காது வெண்ணெய். அது நாடா இருக்கிறதெல்லாம் தெரியாதுக்கு பிசைஞ்சிக்கணும். ஏன்னா உங்களுக்கு இதில் அந்த புழியும் போது அதெல்லாம் அப்படிதான் வச்சுக்கோங்களேன், அங்கங்கே நிற்கும். இந்த கட்டை கட்டையாக இருக்கிறதெல்லாம் இல்லாத நல்லா அதெல்லாம் சேர்ந்து கலந்துக்கிறது நல்லா. அதே மாதிரி அடியோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கணும். ஏன்னா அந்த இதில் போய் உங்களுக்கு மாட்டிருந்துச்சுன்னா புழியும் போது உங்களுக்கு நல்லா வராது. பதத்துக்கு தான் இருக்கணும், ரொம்ப தண்ணியே இருக்கக்கூடாது. பாருங்க, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி எடுத்து இப்படி போட்டு பிசையறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எடுத்து போட்டு பிசையலாம். எண்ணெய் காயாமல் போட்டேன்னா வச்சுக்கோங்க, உங்களுக்கு இது வந்து ஒரு மாதிரி நான் சவுக்கு சவுக்குன்னு இருக்கும். நல்லா எண்ணெய் காஞ்சிட்டு தான் போடணும். ஃபஸ்ட் நம்ம வந்து பிள்ளையார் பிடிச்சி வச்சுருவோம். எந்த ஒரு எண்ணெய் பண்ண பண்ணுறதுனால நம்ம வந்து பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. பண்ணிவிட்டு பிள்ளையார் ஆரம்பிச்சுட்டு பண்ணணும். எண்ணெய் வந்து நல்லா காஞ்செடுத்து நான் வந்து புழிஞ்சுக்கிறேன். இது வந்து புழிஞ்சாச்சு. போட்டதை வந்து திருப்பக்கூடாது, ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்கோ. ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ அது ஆறத்துக்குள்ளே அடுத்த ஈடு நம்ம போட்டுக்கலாம். நம்ம நல்லா திருப்பி விட்டுக்கலாம். அடுத்த ஈடு வந்து நான் அதில் வந்து போட்டுட்டு இருக்கேன். மாவு வந்து மூடி வச்சுட்டு விடுங்க, இப்போ காயாது இருக்கும், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுத்து, நல்லா சீக்கிரமாக ரெடி ஆகிடுது. நான் இதை வந்து எடுத்துடுறேன். பாருங்க, நம்மளோட நாடா வந்து சூப்பராக வந்து வந்திருக்கு. அப்படியே ரவுண்டாக சுற்றின்னு வர வேண்டியது தான். அவ்வளோதான். அதே மாதிரி அழகாக புழிய வேண்டியது தான். இப்போ சுற்றி ரவுண்டாக சுற்றி வச்சாச்சு. அது பாட்டுக்கு வெந்துக்கும். அதுக்குள்ளே நம்ம இன்னொரு அது வேகிறதுக்குள்ளே நம்ம இன்னொரு விட மாற்றிடலாம். உங்களுக்கு ரொம்ப டைட்டாக இருக்க மாதிரி தோணிட்டுனா கொஞ்சமாக ஜலம் தெளித்து பண்ணிக்கலாம். நீங்கள் முதல்ல அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா சவுண்டு நல்லா கரகரன்னு ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. இதே அளவுக்கு நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நான் சொல்ல மாதிரி நான் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயில் தான் வந்து பண்ணுவேன். நாங்கள் தேங்காய் எண்ணெய் தான் வந்து பண்ணுவோம். தேங்காய் எண்ணெய் தான் நான் வந்து விட்டுருக்கேன். நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயம் ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாமல் இருக்கும் தேங்காய் எண்ணெயில் பண்ணும்போது. இதை ஆயிடுத்து எடுத்துடுறேன். நல்லா வெள்ளை வெள்ளையன்னு இவ்வளோ சூப்பராக வந்து வந்திருக்கு பாருங்க. நம்ம அடுத்தது புரிஞ்சுப்போம்.
இதையும் காட்டுறேன். நல்லா சூப்பராக மொறு மொறு நல்லா வந்திருக்கு. நீங்கள் பண்ண வேணாம், அது பாட்டுக்கு வெந்துக்கும். நல்லா வெந்தாச்சுன்னா திருப்பி விட்டால் போதும். சில சமயம் நல்லா முறுக்கின்னு இருக்கும் ஒரு மாதிரி, அந்த சமயத்தில் மட்டும் ஒன்று தனித்தனியாக எடுத்து விடுங்க உங்களோட இதில். இப்போ நீங்கள் அப்படியே சுற்றி வர புழிஞ்சுட்டே வந்தேன்னா ஒன்றும் இருக்காது. அப்படியே சில நேரம் அப்படியே புழிஞ்செல்லாம் ஒன்றோட ஒன்று முறுக்கின்னு ஒரு மாதிரி எல்லாம் இருக்கும். அப்படி இருக்கும்போது வேணால் நீங்கள் ஒன்றோட ஒன்று தனித்தனியாக அப்படியே எடுத்து விடலாம். இல்லைன்னா வேறு ஒன்றுமே பண்ண வேண்டாம். அது பாட்டுக்கு பாருங்க, நான் ஒன்றுமே பண்ணல, அது பாட்டுக்கு வெந்துட்டு இருக்கு. முதல்ல அப்படியே திருப்பி விட்டுடுவோம். பாருங்க, பாட்டுக்கு வெந்துடும். இதுவும் வந்து ஆயிடுத்து நான் எடுத்துடுறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு சீக்கிரமாக வெந்துடும். அப்படி இல்லைன்னா சவுக்கு சவுக்குன்னு இருக்கும், நல்லாவே வராது. பாருங்க, ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாம் புழிஞ்சிட்டு பார்ப்போம். இப்போ பாருங்கள், நம்மளோட வந்து ஃபுல்லாக வந்து புழிஞ்சாச்சு. இன்னும் வந்து கொஞ்சோண்டு தான் வந்து இருக்குது. இதே புழிஞ்சிட்டு பார்க்கலாம். நம்மளோட பக்கோடா வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. நான் இதையும் வந்து எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, ரொம்ப சூப்பராகவே வந்திருக்கு. இதே அளவுக்கு நீங்களும் வந்து போடலாம். அதாவது மூணு கிளாஸ் நீங்கள் கடலை மாவு எடுத்தீங்கன்னா ரெண்டு கிளாஸ் அரிசி மாவு போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெண்ணெய், கொஞ்சம் உப்பு, அது தேவையான அளவுக்கு உப்பு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெருங்காயம், பெருங்காய பொடியை விட அந்த மாதிரி கட்டை பெருங்காயத்தை நல்லா ஊற வச்சு கரைச்சி அந்த தண்ணியாக விட்டுக்கோங்க. காரத்துக்கு காரப்பொடி போட்டுக்கோங்க. இப்போ வந்து அது மாதிரி கரகரன்னு ரொம்பவுமே பாருங்கள், உடச்சா ரொம்ப சூப்பராக வருது. புழியறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு நல்லா லூஸாக பசைஞ்சிட்டு பண்ணலாம், ரொம்பவுமே நல்லா வரும். நம்மளோட பக்கோடா வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. நீங்களாவும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து நம்ம அப்பம் பண்ணுறது வந்து அப்பம் ஊற்றுறது வந்து பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து நான் அதை எப்படி ஊற வச்சு எப்படி அரைக்கிறதுலாம் வந்து போட்டிருக்கேன், அதெல்லாம் பார்த்துட்டு வாங்க. அடுத்து நம்ம அப்பம் ஊற்றலாம்.
இப்போ அப்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு கிளாஸ் வந்து ஊற வச்சுருக்கேன். அதாவது நைட்டே வந்து ஊற வச்சுட்டேன். இப்போ காலையில் எழுந்து அரைக்க போகிறேன். அந்த ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் வந்து வெல்லம் வந்து எடுத்து வச்சுட்டுருக்கேன். நல்லா பொடியாக தட்டிட்டு இது வந்து நான் மிக்சியில் தான் வந்து அரைச்சிக்க போகிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு பழம் வந்து எடுத்துருக்கேன். கொஞ்சம் ஏலக்காய் வந்து எடுத்துட்டுருக்கேன். நல்லா அரிசி நல்லா நைஸாக அரைஞ்சதுக்கப்புறமா இந்த ஏலக்காய் அரிசியோட கூடவே ஏலக்காவும் போட்டுக்கலாம். அரிசி என்னென்னா அரைஞ்சதுக்கப்புறம் பழத்தையும் இந்த வெல்லத்தையும் போட்டுட்டு நம்ம அரைக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து எப்படி அரைக்கிறதுங்கிற பார்ப்போம். அரைச்சின்னு வந்துடுவோம் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் வந்து அதே அளவே எடுத்துட்டா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நான் அந்த மூணு பழம் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த ரெண்டு கிளாஸ்க்கு ஃபுல்லாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், நான் நல்லா மிக்சிலே நான் வந்து நல்லா நைஸாக அரைச்சாச்சு. ஃபஸ்ட்டு நான் அரிசி போட்டு அரைச்சிட்டு அடுத்தது வந்து வெல்லத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கு. இப்போ எப்படி குத்துறதுங்கிறத பார்க்கலாம்.
அடுத்தது அப்பம் தான் வந்து கொத்த போகிறோம். அப்போ வந்து அப்பத்துக்கு வந்து எப்படி அரைக்கிறதுங்கிறது போட்டிருக்கேன், பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நான் நெய்யை தான் வந்து விட்டுருக்கேன். நெய் நல்லா காயட்டும். நெய் காய்ஞ்சதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதில் அப்படியே விட்டுப்போம். ஒரு ஒரு இதுவாக நெய் காயட்டும் பார்க்கலாம். நெய் வந்து நல்லா காஞ்சிடுத்து. இப்போ நம்ம வந்து ஒன்று ஒன்றா குத்திப்போம். இப்போ வந்து உங்களுக்கு தேங்காய் வந்து நல்லா பல் பல்லாக நறுக்கிட்டு நெய்யில் நல்லா அதாவது நல்லா வறுத்துட்டு போடலாம். நான் வந்து இன்றைக்கி போடலை. இந்த பக்கம் வந்து செவந்தாச்சு, திருப்பி விட்டுருவோம் ஒன்று ஒன்றா அப்படியே. நெய் வந்து நல்லா காய்ஞ்சதுனால நல்லாவே செவந்தெடுத்து இப்போ இந்த பக்கம் ஃபஸ்ட்டு விட்டதெல்லாம் நம்ம அப்படியே மொல்ல திருப்பி விட்டுருவோம். இந்த பக்கம் வெந்துட்டுருக்கோம். இதுதான் கணக்கு. ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் நீங்கள் அளவு போடுங்க, ரொம்பவுமே சூப்பராக வரும். அப்போ டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதெல்லாம் ஆகிடுது, இதை எடுத்துருவோம். பாருங்க, சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. ஒன்று ஒன்றா எடுத்துடலாம் அதை. அப்புறம் நெய் அதிலே அப்படியே கொஞ்சம் வடிய விட்டுட்டு எடுத்துக்கோங்க.
இதெல்லாம் எடுத்தாச்சு. அடுத்து எடுத்துக்கலாம். இது பெருசாக்கிக்கிறேன் நான். கொஞ்சம் அது வெந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பும் போது நம்ம சின்னதாக்கிக்கலாம். இது வேகட்டும் பார்க்கலாம். இப்போ இது நல்லா வெந்தெடுத்து இது ஒன்று ஒன்று அப்படியே நம்ம திருப்பி போட்டுப்போம். அழகாக நல்லாவே நீங்கள் இந்த அளவு கரெக்டாக பண்ணிடலாம், அதுவே நல்லாவே எழும்பி மேலே வந்துடும். கஷ்டப்படவே தேவையில்லை. நம்ம பாருங்க, இவ்வளோ அழகாக எழும்பி வந்திருக்கு. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம அப்படியே திருப்பி விட்டுடுவோம். இப்போ நான் சிம்மில் வச்சுக்கிறேன். இந்த சுட்டிலே இது வந்து நல்லா வெந்துடும். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாம் குத்தி பார்க்கலாம். நம்மளோட அப்பம் வந்து ரொம்பவுமே சாஃப்டாக ரொம்பவுமே சூப்பராக வந்து வந்திருக்கு. இன்றைக்கி பண்ணதெல்லாம் நீங்களாம் வந்து பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். நீங்களாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். Okay friends, thank you.